முந்தைய குரு நமக்கு முக்கணம் பரமேஸ்வரன், முந்தைய குரு நமக்கு முறையோடு அவர் வாதம் நாங்கள் இப்ப முறையோடு அவர் வாதம். ஓங்கார நாதத்தின் நாதமான நமச்சிவாயமே மூல பொருளே எல்லாரும் மனதே. கணபதியே எங்கோரு கணபதியே எங்கோரு கனவிலையும் உனைமாத குணபதியே ஆறு மூணு கொஞ்சரமே உனைப்பார் காணுவேன நானும் காலம் எல்லாம் உன்னை கொண்டு தேடுவேன நானும் புவனமல் சுவாமி கூறு பேரே நானும் ஒன்று கூறு பேரே நானும் ஒன்று மனம் இருக்கும் மனக்கிளி என் வாக்கில் வந்து அருள் புரி. சுகமிருக்கும் நகை மகள், சுகமிருக்கும் நகை மகள், தாயே எனக்கு வந்து ஏ தங்கம்மா வாடியாத்தா வாடியாத்தா. தங்கம்மா தாயல்லவோ நீ எனக்கு, தாயல்லவோ நீ எனக்கு, கலை மகள் நான் உனக்கு, மாதாவல்லோ நீ எனக்கு, மகளல்லவோ நான் உனக்கு, பரந்த சிறு கலைகளல் மனதில் வந்து அருள்புரிவார் தெரியாத கதைகள்.
தெரியும்படி அருள் புரிவார் தங்க அம்மா. தாயான தங்கம்மாளே, தாயான தங்கம்மாளே, காளியம்மா மாரியம்மா, கருமாரி உருமாறி, அக்கினி மாறி அனல் மாறி, தாயான சந்தனமாரி, வடக்குத்திய வடகாசி, தங்கம்மா தங்கமாரி, தாயான உச்சிமகாளி, எந்தாயி உத்தமியே, தாயான பத்திரகாளி, தீப்பாச்சி மாறி, இருக்கங்குட்டி மாரியம்மா, முப்புடாதி முத்தாரம்மா, என் ஈஸ்வரி அம்மனோடு அட்டகாளி எட்டு பேரும் ஐயாவான மாயாண்டி மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி மாசுடல, ஐயாவான கருப்பசுவாமி, பொண்ணு முத்து இருளப்பர், சட்டநாத ராசமான சங்கிலி பூ பேச்சியம்மா பரமசக்தி, தாயான இசக்கியம்மா, பரமேச காரசுவாமி, வண்டிக்கார பைரவரும், இருபத்தோரு தேவர், அறுபத்தோரு பண்டிகை எனக்கு வந்து அருள் புரிவார். தெரியாத கதைகளெல்லாம் கதைகளை அறியும்படி அருள் புரிவார். எனக்கு தெரியும்படி அருள் புரிவார். மலை மகளே அம்மா மலை மலை மக மலையரசன்.
துண்டிக்கா தேவியம் சிறையடைக்க வார்த்தையில் வண்டி பூச பாருந்தை வண்டி பூச பாருந்தை ஆத்தங்கர மாயாண்டி சீமை என்னோ எள்ளு சீமை என்னோ எள்ளு கடல் தென்காசி முக்கடல் மேல புளியூர் தண்ணீர் சொன்னபடி சுயங்கள் பார் சொன்னபடி சுயங்கள் பார் தாத்தா சொல்லப்பா உழவப்பா சிவையன்னோ எள்ளுகாடல்லா சீமையன்னோ எள்ளுகாடல்லா திருநெல்வேலியை சேர்ந்ததோ டி புத்தூர் நகராதி வாழ்ந்து வரும் அண்ணா கொத்து கொத்தாய் கவிகள் சிவலயத்தில் ஜாதி பற்று உன்னை முத்து கூட்டோரியும் கூட்டோரி மாமா கூறு சுவாமி புலவர் மாமா கூறு சாமி புலவர் காலே தமிழ் மணக்கும் நெல்லை நல்ல வட்டத்தில வாருலகம் வேறு வாழருமா நகரில் வாழும் பக்கப்பாட்டு பாடியதோ அருகிலிருந்து சொல்லி தந்த அகிலம் எல்லாம் வேறுவர் வேறுவர் அருணாசல புலவர் எங்கப்பா அருணாசல புலவர். இந்த
எந்த இந்த ஊர் வருமா?
ராமலிங்கபுரம் வந்து பத்து இட்லியை தின்றுருக்கான்.
ஓ, ராமலிங்கபுரம். ஏமா ஒன்னையா குறைச்சு சொல்றிய?
அப்பா, அந்த பிள்ளையார் கோயில்ல பத்து இட்லியை வச்சு அமுக்கிட்டு.
ரெண்டு இட்லி நீங்க குறைக்கீங்க. ஒரு ஒரு டஜன் எத்தனை இட்லி?
சரி, பன்னெண்டு நான் பார்க்கல, பத்தை தான் பார்த்தேன்.
அத்தனை சாப்பிட்டுருக்கேன். என்னைய பத்தத்தை பார்த்துருக்கீங்க.
இந்த ராமலிங்கபுரம்
ஆமா,
இல்லத்து பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்த செல்வ சீமான்கள் சீரோடும் சிறப்போடும் ஸ்ரீ தங்கம்மன், மாரியம்மன், முப்பிடாதியம்மன், ஈஸ்வரியம்மன், மாயாண்டி சுடலை கருப்பன், வளவேசக்கார சுவாமி, இருபத்தோரு தேவதைகள், அறுபத்தோரு பந்தி தெய்வங்கள் வாழக்கூடிய இந்த நல்லதொரு இடத்திற்கு நம்மளுக்கு முதன் முதலாக அட்வான்ஸ் கொடுத்து
பிள்ளைமார்கள். சரி, அம்மா சிறப்போடு அம்மா சுவாமி வாழ்ந்து வரக்கூடிய அம்மா நம்மளுக்கு முதல் முதலாக கொடுத்து
உங்கள் சங்கர்.
இந்த
நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்மளோட யூடியூப் சேனல் SankarS Official. நீங்கள் இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவானது திருநெல்வேலி மாவட்டம் விக்ரமசிங்கபுரம் ராமலிங்கபுரம் தெருவில் அமைந்த தங்கம்மன் கோவிலில் நடைபெற்ற திருவிழாவின் போது எடுக்கப்பட்ட ஒரு அருமையான வில்லிசை கச்சேரி. இந்த கச்சேரியை உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருப்பவர் தென்காசி புகழ் வில்லிசை கச்சேரி திரு alaguselvi தான். பட்டிமன்றம் ரொம்ப செமையாக இருக்குங்க. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
முதல் முதலாக
ஓகே, பாய்.
அட்வான்ஸ் கொடுத்து இந்த கோவில் சார்பாகவும் ஊர் சார்பாகவும் விழா கமிட்டியர்கள் சார்பாகவும் நம்ம தலைவர் என்னாச்சு இருக்கா உள்ளா?
கொடுத்து சார்பாகவும் பொது மக்களின் சார்பாகவும் யாரு அந்த தலைவர் என்ன இருக்கோ அது யாருமா?
நம்ம அண்ணாச்சி தலைவர் என்னாச்சு? ஆட பாவி, காப்பியை கேளு, கீப்பியை கேட்கக்கூடாது.
ஏன்ட்டு நாளைக்கு ஒரு காப்பி கிப்பி கேட்கணும்னா தலைவரை பார்த்தா கேட்கணும். அதுக்கு தான்
காப்பி தான்
சரி, காப்பி மட்டும் நான் கேட்கணும். தலைவரை காப்பி கேட்பான் என்கிட்ட.
தலைவர் என்னாச்சு வீட்டுக்கு சாப்பிட போயிருக்காப்ல.
இப்பதான் சாப்பிட போயிருக்காவளோ?
ஆமா,
ஐயோ பாவம், காலைல இருந்தே வீட்டுக்கே போறா போயிருக்கோமா?
வேறவே ஏன்னா நேரம் என் வீட்டுக்கு வந்தாவோ ஒரு அஞ்சாறு பேர் இருக்கும்.
ஒரே ஆவலாதி. எங்க அஞ்சாறு பேர் வந்தாச்சா?
ஆமா, தாயி அழகு செல்வி, இந்த வருஷம் தை மாசம் கடைசி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திங்கள் செவ்வா.
சரி. ஆ என்ன அண்ணாச்சி? ஆ அன்னைக்கு ஓ திங்க செவ்வா.
ஆமா, நீதான் தலைவர் என்னாச்சு?
ஆ வந்தாச்சா? வணக்கம். போறது வரைக்கும் எங்களை நல்லா போறது வரைக்கும் எங்களை நல்லா கவனிச்சுக்கோங்க.
அவங்க அவங்கதான் நேரம் என் வீட்டுக்கு வந்தாவா. ஏன்னா சமையல் எல்லாம் பார்க்கணுமே.
சூப்பரு. அப்புறம் நான் இட்லி சாப்பிட்டு பார்த்தேன்,
இட்லிய சாப்பிட்டா சாப்பிட்ட வாய் உன் கூட வரும்.
வந்துடுது.
ஆஹ் ஆமா, நேரம் என் வீட்டுக்கு வந்தாவா.
நானும் பார்த்தேன். சூப்பர் அண்ணாச்சி. எங்க எந்த ஊருக்கு?
தென் தென்காசிக்குனே தென்காசி.
உங்களுக்கு மூணு இடத்துல வீடு இருக்கு. அதானே கேட்கேன். தென்காசிக்கே வந்துட்டவளோ?
என்ன என்ன இறங்கிருது, ரொம்ப இறங்கிருது.
குறையுதுனே.
ஏன்னா ஒரே லெவலுக்கு வைங்க. நேர தென்காசிக்கு என் வீட்டுக்கு வந்தாவா.
ஹவுசிங் போர்டுக்கா?
ஆமா ஆமா, அந்த ஆளுக்கு அப்படி சேர நாலஞ்சு போட்டு உட்கார சொன்னேன்.
அழகுவ பாக்கிறதுக்கா? சரி. ஆமா, நம்ம யாருக்கெல்லாம் எடுத்து போட்டிருக்கோமே, போடட்டும்.
ஆமா, தங்கச்சி அழகு செல்வி, இந்த வருஷம் நம்ம கோயிலுக்கு நீதாம்மா வரணும்.
என்ன அண்ணாச்சி, ஏன் அப்படி வந்து அம்மன் கூட பார்க்கவா? கும்மி பாட்டு படிக்கவா?
தம்பி வில்லு பாட்டு பாடுறதுக்கு ஹலோ ஹலோ ஹலோ, நீதான் நம்ம கோயிலுக்கு வரணும்.
வில்லுப்பாட்டு படிக்க. சரி, நல்லா தானே இருந்தது.
கொடை வச்சிருந்த அதே மாதிரி நீதாம்மா நம்ம கோயிலுக்கு வரணும் villupattu பாடுறதுக்கு அப்படின்னாவ.
ஹலோ, ஏமா உன் villupattu பாடுறதுக்கு? ஆ, வேற அண்ணாச்சி சொல்லும் போது நம்ம இது மறுத்து ஏதாவது சொல்ல முடியுமா?
வேற ஒண்ணுமே பேசல. ஆ சரி ஆரம்பிட்டேன்.
பரவாயில்லையே.
அப்ப உனக்கு என்னம்மா தொகை வேணும் அப்படின்னாவ. அண்ணாச்சி நான் ஒரு சொந்தக்கார புள்ள, என்ன பெரிய தொகை குகை தொகை சொந்தக்கார புள்ள தானே.
என்ன அப்படியா? துட்டெல்லாம் பேச, அப்ப துட்டெல்லாம் பேசலையோ?
ஏற்கனவே நான் சொந்தக்காரி பாருங்க, நிறைய ரூபா கிடைக்கும் எங்க அண்ணன்.
அப்படியாம்மா? எங்க ரூபாய பிரிய காங்கல?
ஆமா, அட பாவி அட பாவி, இப்பதானே உள்ள ஆரம்பிக்க.
ஓ, இனிமே தான் பிரியுமா?
வேறவு நான் சொந்தக்கார புள்ள வேற, அதனால இப்ப எல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது.
சரி, பிரியட்டு பாப்போம்.
இப்ப எங்க அண்ணன் தலைவர் அண்ணனுக்கு தெரியும் நான் சொந்தக்காரின்னு. உங்க யாருக்கும் தெரியாது பத்தியெல்லாம்.
ஆமா, ஏமா எல்லாருக்கும் தெரியப்படுத்திக்கிட வேண்டியதானே.
ஆமா, இவ ஏன் இப்படி வாராளோ தெரியல.
சரி, ஆமா,
துள்ளுமாவை திங்காத துள்ளுமாவை திங்காத இவெல்லாம் அடங்குதாளா?
துள்ளுமாவு ஏன் இப்ப?
துள்ளுமாவை தின்னு துள்ளிக்கிட்டு அலையுதான்.
அப்ப நீங்க தானே துள்ளுமாவு தின்னா உடம்புல உள்ள பிணிகள்லாம் போயிருந்தீங்க. இப்ப துள்ளு
இல்ல நீ துள்ளுமாவை தின்னு குடலுக்குள்ள பாத்தியா வருது பாரு.
அது நீங்க தின்னு பாருங்க, உங்க உடலுக்குள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க.
அதனால நீதான் தங்கச்சி, நம்ம கோயிலுக்கு நீதான் வரணும் அப்படின்னு அவன் வாரமுட்டேன்.
என்ன? ஆ சரி, ஆமா, ஆ
தொகை என்னென்ன பெரிய தொகை, பணம் காசுல இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம்.
அதான் இன்னைக்கு ஒருத்தர் கையில, நாளைக்கு ஒருத்தர் கையில.
குறைஞ்ச வரியா இருந்தாலும் எவ்வளவு நிரந்தரமா கொடை எவ்வளவு சிறப்பா இருக்கு பத்தியெல்லாம்.
ஆ குறைஞ்ச வரியா?
குறைஞ்ச வரின
நான் நம்பவே மாட்டேன். குறைஞ்ச வரி மாதிரி தெரியல,
அப்படித்தான் என்னை ஏமாத்தி அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
நிறைவா இருக்கு. ஏமா துட்டை பத்தி பிரச்சனை இல்ல, துட்டு குறைவா இருந்தாலும் கொடை நிறைவா இருக்கா?
கரெக்ட். உம் மக்கள் மனசு வெல்ல அல்ல.
வெள்ளல்ல.
என் தம்பி என்ன இருக்காப்புல அப்படித்தான் என்னைய ஒரு கவனிப்பு.
அம்மா வரவே
இந்த பையனை மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு புள்ள இருந்தா போதும். அப்படி
தமிழ்நாடு ஓங்கி வளரும்.
கரெக்டு. இந்த கோயில்ல பாட நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆறு பேரும்.
ஆமா, ஏன்னா இந்த வரிகார் மக்கள் எல்லோரும் வாழையடி வாழையாக வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று என் தங்கமணி பிரார்த்தனை செய்கின்றோம் ஐயா.
சரி, என்ன எல்லோர்களும் வாழையாக. சரி, ஆமையா.
வந்த வந்ததொரு சபையோர்க்கெல்லாம், வந்த வந்ததொரு சபையோர்க்கெல்லாம் வந்தனங்கள் செய்தோம். கூடியிருக்கின்ற பெரியோர்கள் கூட போகும் பெரியோர்கள் குழந்தை நானும் நமஸ்கரித்தேன். ஹரிராமர் வில்வாழன் ஐயன் கதை பாடப்போம் பாடுகின்ற கதைகளில் பாட்டில் குற்றங்குறை உங்க பாடகி போல் என்று தெரியாமல் நான் பாடி ஆதரிக்க வேணுமை ஊமையாக பாடிட்டால் உங்க குழந்தை போலே என் ஆறும் இல்லை நூறு பெரியோர்களே
ஹலோ, நாராயணன் குரு நாராயணன் குரு அவருடைய பேரன் குமார் அவர்கள் எங்கே இருந்தாலும் உடனடியாக மண்டபத்திற்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள்.
Hello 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 hello.
Narayana குரு பேரன் குமார் அவர்கள் எங்கே இருந்தாலும் உடனடியாக மண்டபத்திற்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள்.
Kumar என்னாச்சு? குமார் என்னாச்சு? என்னாச்சு? கொடையை வச்சுட்டு எங்க என்னாச்சு போறீங்க?
கொடையா?
கொடை கொடை.
கொடையாம்மா, மழையும் இல்லை ஒண்ணும் இல்லையே, கொடையா?
ஆ தம்பி தவறு, கோயில் கொடை சொல்ற தம்பி.
என்ன? ஓ, அம்மன் கொடை விட்டுட்டு போயிட்டாரோ?
ஆ பெரியோர்களே அப்படி இருக்கட்டும்.
கொண்டுட்டா போக முடியும் பிறகு.
பெரியோர்களே சபையோர்களே,
சபையோர்களே, சபை நிறைந்த அருமை தாய்மார்களே,
வருங்கால வாலிப எல்லாம் சிங்கம்.
ஆம்பள அசிங்கங்களே,
அவனை அசிங்கம் இசிங்கம்னு புதன்கிழமை காலையில எட்டு மணிக்கு கல்ல கொண்டு மண்டையை உடைச்சிருவான்.
அது நீ சொன்னா கரெக்ட் தாம்மா.
கரெக்டு
நான் எட்டு மணி வரைக்கும் இருந்தா தானே உடப்பா.
கரெக்டு.
நானா மூணு மணிக்கே போயிருவேனே.
வருங்கால வாலிப இளம் சிங்கங்களே,
ஆம்பளை இளம் சிங்கங்களே, இளம் சிங்கிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, பந்தலிலே அமர்ந்திருக்கும் அருமை பாட்டிமார்களே, அருமை தாய்க்குல தங்கங்களே, ஆமா, வில்வளைத்து
சகோதர சகோதரிகளே, என் தாத்தாமார்களே, என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, இப்பொழுது ஹரிராமர் வில் வளைத்து ஐயன் தர்ம சாஸ்தாவுடைய திருக்கதைய இப்பொழுது நாங்கள் பாடியிருக்கிறோம்.
திருக்கதையை கரெக்டா பாட இருக்கிறோம்.
பெரிய பெரிய புலவர்கள் எல்லாம் இந்த வில்மனையில வந்து பாடியிருக்கலாம், பெயரும் புகழும் வாங்கி சென்றிருக்கலாம்.
ஆமா, பாடி இருக்கலாம், மெடல் போட்டிருப்பே வாங்கிட்டு போயிருப்பாங்க.
ஏதோ நாம ரொம்ப சின்ன குழந்தை.
என்ன பச்சை குழந்தைய பால் குடிய நாங்கள்லாம் ஒருத்தர் மறக்கல.
நான் பாடுகின்ற கதையில் பாட்டில் குற்றம் குறை இருந்திட்டாலும் உங்க ஊருக்கு வந்தால் பாருங்க.
கதைகளிலே இருந்திட்ட போதிலும் நாங்கள் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்க சொந்தக்கார சொந்த குழந்தை.
அது இந்த அழகு உங்க வீட்டுல உங்க குழந்தைகள் இப்படிப்பட்ட குழந்தைகள் ஒரு தப்பு செஞ்சா
நீங்க எப்படி முதல்ல பட்டம் பச்சை பட்டை எடுத்துட்டு பலார் பலான்னு வாங்குவீங்களோ, இல்லைன்னா பருத்தி மாதிரி இருக்கு பாத்திருக்கீங்களா?
தம்பி கிடையாது. அதே போல் அல்லாமல் சிறு குழந்தையாகிய இந்த அழகு செல்வியை மன்னித்து பொறுத்து காத்தல் வேண்டும் என்று இப்பொழுது நாங்கள் கதைக்கு வருகிறோம்.
இல்லைன்னா கற்பனை. இந்த அழகு செல்வியை வேண்டும் என்று வருகிறோம்.
வணக்கம் வணக்கம் தங்கச்சியடா, வணக்கம். அக்காவுக்கு ஒரு வணக்கம் போடுங்க.
வணக்கம் போடுமா?
இந்த தவிர்க்காத புள்ளி இருக்கு பாருங்க, அந்த தம்பிமார் போடுதாங்க.
சொன்னதே கேட்காது.
சொன்னபடியெல்லாம் கேட்கும்.
எங்க ஒரு பிள்ளைய எந்த ஒரு பிள்ளைய சொன்னது மாதிரி போட்டுறது.
கரெக்டு. எவ்வளவு அழகா கேக்கு. நீ எல்லாம் தலையை கொஞ்சம் வெட்டிட்டு என்ன என்ன வச்சாங்க, இது என்னது, என்ன ஸ்டைலு?
ஆமா, ஏமா அது அது ஸ்டைலு, அது விரிச்ச சடை.
புள்ளை எப்படி அவ அம்மா அனுப்பி விட்டுருக்க?
அதே மாதிரி நீங்களும் விரிச்ச சடை போட்டு பாருங்க, எப்படி இருக்கும் தெரியுமா?
சரி, அது எனக்கு பிடிக்காது, அதான் கேட்க.
உங்களுக்கு பிடிச்சதுக்காண்டி அவ போடல, அவளுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமா, ஆதி நல்ல கைலாசத்தில், ஆதி நல்லி கைலாச
ம். கைலாசத்தில் கைலாசத்தில் பார்வதியும்
அரணாரும் பார்வதியும் அன்புடனே உழவிருந்தார்.
இருந்தார் லோகத்திலே சரஸ்வதியும்
சத்திய லோகத்தில சண்முகனும் சரஸ்வதியும் சத்தியமா கொலுவிருந்தார்.
இருந்தார் லோகத்திலே
இந்திர லோகத்தில இந்திரனும் இந்திராணியும் இன்பமோடு கொலுவிருந்தார். அகஸ்திசரம் போல சீச அகஸ்தியரம் போல சீய அழகு கும்ப மாமுனி ஆகாயத்தில் சூரியனும் ஆகாயத்தில் சூரியனும் அழகு பூமி சந்திரனும் ஆகாய வாணி
சூரியனோ சூரியனோ சந்திரனோ அணியோடு
ஆகாய வாணி மூவா கங்காதேவி கொழுவி தானாகிய தோன்றியதோர் அந்த பொன்னுவல்லி கைலாச பர்வதத்திலே இத்தியாதி பேர்கள் கொலுவிருக்க ஈரேழு பதினாலு உலகங்களை படைத்து ஆண்டவனாகிய சிவபெருமான் இன்னும் மூன்று உலகங்களை படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கருவுக்குள் இருக்கக்கூடிய சிசு வரைக்கும் பகவான் படைத்து படைத்துவிட்ட ஜீவன்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளந்து வருகிறார் அந்த அரணாரான சிவபெருமான்.
அணியோடு சரி, அந்த கைலாசகிரி பர்வதத்திலே இவர்களெல்லாம் கொலுவிருந்து வருகிற போது படைத்த ஆண்டவன் சாட்சாதி சிவபெருமான் திரிலோகங்களை படைத்தார். தேரை முதல் முட்டைக்கிலே குஞ்சு வரைக்கும் படைத்து ஆ ஜீவன்களுக்கெல்லாம் சரி,
அப்படி பகவான் படியளந்து வரக்கூடிய வேளையில் அந்த ஆதிவெள்ளி கைலாசத்திலே கம்பம் நாட்டில் வண்டு முகா ரிஷி கடுந்தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்.
படியளந்து வருகிற போது என்னம்மா அவர் யார் இருக்காரு?
என அவரு ஆண்டவனுக்கு நிகராக ஒரு நாள் ஒரு பொழுதாவது இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்பதற்காக இவருடைய தவத்தை அறிந்து அதை கலைக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு மும்மூர்த்திகள் மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தையை பயிர் செய்தார்.
சரி, அறிந்து ஆமா யாருக்கு ஏப்ப அழகான ஒரு ஆண் பிள்ளை, ஜான் பிள்ளை ஆனாலும் அவன் ஆண் பிள்ளை
ஆமா, அந்த வண்டு முகாரிசி தவத்தின் அருகில் போட்டார்கள்.
போட்டார்கள்.
உள்ள வண்டு முகாரிசி காலை பிடித்துக் கொண்டு குவா குவா என்று குழந்தை பொருளோசை போட்டு அழுது.
சரி, பரலோகத்தை கொடுக்கு
ஏன உள்ளே பார்த்த உடனே தவம் கெட்டு போச்சு.
வாட்சி பிள்ளைய பார்த்தா கெட்டு போனான்.
உடனே கோபம் வந்துடுது முனிவருக்கு. அடே அடே, யார் கையால நீ பிறந்தாயோ அவர்கள் கையாலே
என்ன பிறவி செய்தாயோ? ஆமா, குறைக்காதங்க.
நல்ல யார் கையால நீ பிறந்தாயோ அவர்கள் கையாலே சாபக்கடாய் குடி சாபத்தை என்று சாபத்தை கொடுத்து குழந்தை இரண்டு கால்களையும் பிடித்து தரையில ஓங்கி எரிஞ்சிட்டார்.
ஆமா, கொடுத்து ஆமா
உள்ள ஆகாயத்திலிருந்து பாதாளத்தை நோக்கி வருது.
எப்படி வருது?
கடகடா கிடுகிடு கடகடா.
கிடுகிடு கடகடா கிடுகிடு கடகடா கிடுகிடு கடகடா கிடுகிடு கடகடா கிடுகிடு கிடுகிடு கடகடா உருண்டு குட்டு மிரண்டு குட்டு மிரண்டு குட்டு உருண்டு குட்டு வருது.
தம்பி நீ சொன்ன உடனே அவனுக்கு சிரிப்பாடி பொங்குது.
உள்ள ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்குது.
நான் சொல்லவே இல்லைன்னோ தரவு ஏன உள்ள கடகடா கிடுகிடுன்னு பாதாளத்தை நோக்கி வருது.
சொல்லலையோ? சொல்ல வேண்டியதானே. நீ காலையில் சொல்லு. வருது.
அந்த பாதாளம் என்னும் உலகத்திலே யார் யார் ஆண்டு வருகிறார்?
உலகத்துல யார் யாரெல்லாம்
பாதாள உலகத்திலே பாதாள உலகத்தில் ரிஷிமுக வர்ணனும் கண்ணீர் மன்னவனும் தேவியும் மன்னவனும் தேவியும் அந்த பாதாளம் என்னும் உலகத்திலே அங்கே ரிஷிமுகா வர்ணனும் அவருடைய மனைவியாகிய அந்த இரத்த கண்ணீர் பெண்கொடியானவரும் புருஷனும் பொண்டாட்டியுமா வாழ்ந்து வராங்க.
அந்த உலகத்தில வர்ணனும் யாரு அந்த இரத்த கண்ணீரும் கணவனும் மனைவியுமாகவே வாழ்ந்து வருகிறார்கள்.
வாழ்ந்து வரக்கூடிய மன்னனுக்கு ஆண்டவனுடைய அருளால ஏகப்பட்ட வசதி, ஏகப்பட்ட செல்வாக்கு.
மன்னனுக்கு ஆமா ஏகப்பட்ட செல்வாக்கு இருக்கு, எந்த விதமான குறைபாடுமே இல்லை.
ஆனா ஒரே ஒரு குழந்தை இல்லை.
எம்ம பிள்ளை இல்லாத குறையா
ஆண்டவனை நினைத்து பனிரெண்டு வருடம் தவம் இருக்கும் போது அந்த வண்டுப்பானை சீனால் எரியப்பட்ட குழந்தை இருக்கிறது அல்லவா?
இருக்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சங்கர்.